ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு இருபது சென்ட் அளவில் ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டிகள் விடுறதுக்கு தான். அங்கே பாருங்கள், சின்ன கன்றுக்குட்டிகளோ இல்லை நம்ம எங்கன்னா வெளில போகிற இருந்தால் உள்ளே விட்டுட்டு போயிட்டு அவங்க பாட்டுன்னு ஃப்ரீயாக மேய்ஞ்சிக்கிட்டு கிடப்பாங்க. வாங்க உள்ளே போயிட்டு காட்டுறேன். இது இதுதான் கயிறு, இதை வந்து கட்டுறதுக்கு. அப்படியே பாருங்க, உள்ளே போயிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஃபென்சிங்கு. இதெல்லாம் வந்து இந்த மஞ்சா மாவுன்னு சொல்லுவாங்க, பூசா மாவு. அது இறக்கிறதுக்கான பார்ல இதை வாங்கி வச்சுருக்குறோம். அப்படியே பாருங்கள், உள்ளே கன்றுக்குட்டிலாம் இதை பாருங்கள், இங்கே மேயிறாங்க. சின்ன கன்றுக்குட்டியெல்லாம் நிழலுக்காக நின்றுக்கிட்டு இருக்குது. அங்கே ஒருத்தன் பாருங்கள், மாங்காய் மரத்தில் இலையை திருடி தின்னுக்கிட்டு இருக்கிறான். ஆக்சுவலாக இது வந்து தொட்டி. இது ரொம்ப நாளாக ஆச்சு உள்ளே விட்டு, அதனால் தண்ணி இல்லாமல் இருக்குது. பாருங்கள், குடிக்கிறதுக்கு பார்க்குறான். இது தண்ணி திறந்து விட்டுட்டு போயிட்டோன்னா எந்த கன்றுக்குட்டி வேணுமோ வந்து தண்ணி குடிச்சிக்கும். பாருங்கள், ஏதோ இருக்கிறத மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. காலைல வைக்க போட்டிருந்தாங்க, அதை சாப்பிட்டாங்க எல்லோரும். இன்றைக்கி எதுக்கு உள்ளே விட்டுருவோன்னு பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம் பண்ணோம் இன்றைக்கி. சரி, அதனால் வெளில தீனி போடாமல் இருக்கும், ஒரு நாலு மணி நேரம் தீனி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு மூணு மணி நேரம் வெளில கட்டிட்டு அப்புறம் உள்ளே விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கட்டும் அப்படின்றதுனால. பாருங்கள், இது ஒரு முள் மரம் வருது. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழலுக்காக இருக்கட்டும் அப்படின்றதுனால விட்டு வச்சுருக்குறோம். மாங்காய் மரம் ரெண்டு இருக்குது, அந்தாண்ட ஒன்று மூணு இருக்குது. பாருங்கள், இவருக்கு மட்டும் என்னமோ பசி அதிகமாக என்னன்னு தெரில, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு இங்கே. அப்படியே சுற்றி பாருங்கள் ஃபென்சிங்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாங்காய் மரம் நல்லா நிழல் ஆக்கிக்கும். ஆஹா, காலையிலேருந்து தண்ணி வைக்கல இல்லைங்களா, அதனால் தண்ணி ஆவலாக போய் தண்ணி குடிக்கிறாங்க பாருங்கள். பாவம், தண்ணி திறந்து விடல இன்னைக்கு. பா பா குடிங்க குடிங்கடா. அதிகமாக திறந்துட்டோன்னு வச்சுங்க, அது ரெண்டு நாள் இதில் இருந்ததுன்னா புழு வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் கால்வாசியில் நிறுத்திட்டேன். குடிங்க குடிங்க, எல்லோரும் குடிங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஏழு கன்றுக்குட்டி இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஹெச்எஃப் தான், நல்ல பால் வளம் வரும். இன்னும் ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துல செனை வந்துரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாருங்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வீடியோஸ் போடுவோம் இதுக்கப்புறம், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.